சிவாய நமக. திருவலிதாயம் என்ற ஊரில் அமைந்துள்ள திரு வல்லீஸ்வரர் திருக்கோயில் சென்னையில் உள்ள பாடி என்ற பகுதிதான் முற்காலத்தில் திருவலிதாயம் என்று அழைக்கப்பட்டது. திருக்கோயிலுக்கு எதிரே விநாயக பெருமானுக்கு தனி திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலில் அருள் பாலிக்கும் விநாயக பெருமான் சன்னதி விநாயகர் என்ற திருநாமத்துடன் வழிபாடு செய்யப்படுகிறார். இந்த திருக்கோயில் சம்பந்தரால் பாடல் பெற்ற ஒரு தேவார திருத்தலமாகும். திருக்கோயிலுக்கு செல்லும் வழிகாட்டும் பலகையை தான் நாம் இப்பொழுது பார்த்து சென்னையில் உள்ள ஆவடி செல்லும் சாலையில் பாடி லூகாஸ் டிவிஎஸ் பேருந்து நிறுத்தத்திற்கு அருகில் உள்ள படவட்டம்மன் கோயிலுக்கு எதிரே உள்ள சாலை வழியாக சென்றால் இந்த திருக்கோயிலை நாம் எளிதில் அடையலாம்.
கொண்டிருக்கிறோம்.
சென்னை பாரிமுனையில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருக்கோயில் அமைந்திருந்தாலும் இந்த திருக்கோயில் திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. அழகாக வடிவமைக்கப்பட்டுள்ள திருக்கோயிலின் மூன்று அடுக்கு ராஜகோபுரம் நம்மை அன்புடன் வரவேற்கிறது. தற்பொழுது இந்த திருக்கோயில் அமைந்துள்ள இடம் பாடி என்று அழைக்கப்பட்டாலும் தேவார காலத்தில் இந்த இடம் திருவலிதாயம் என்று அழைக்கப்பட்டது. கோயிலின் ராஜகோபுரத்தில் திருவலிதாயம் என்ற பெயரையும் நாம் காண முடியும். இந்த திருக்கோயில் சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் கட்டப்பட்ட ஒரு பழமையான திருக்கோயிலாகும். இங்குள்ள இறைவனான சிவபெருமான் மீது திருஞான சம்பந்தர் திருப்பதிகமும் பாடியுள்ளார். இந்த திருக்கோயிலில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் திருப்புகழும் பாடியிருக்கிறார். மூலவரான சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாவார். வியாழ பகவான் என்று அழைக்கப்படும் குரு பகவான் தான் செய்த பாவத்திற்காக இங்குள்ள சிவபெருமானை வழிபாடு செய்து சாப விமோசனமும் பெற்றார். ஆகையால் இந்த திருக்கோயில் ஒரு குரு பரிகார தலமாகும். ஆகையால் இந்த திருக்கோயிலில் குரு பகவானுக்கென்று தனி சன்னதி இரண்டாம் பிரகாரத்தில் அமைந்திருக்கிறது.
உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன்.
இந்த திருக்கோயில் காலை ஆறு முப்பதிலிருந்து மதியம் பனிரெண்டு முப்பது வரையும் மாலை நான்கு முப்பதிலிருந்து இரவு எட்டு முப்பது வரையும் திறந்தே வைக்கப்பட்டிருக்கும். திருக்கோயிலின் கொடிமரத்தையும் நந்தியம்பெருமானையும் பலிபீடத்தையும் தான் நாம் இப்பொழுது இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அம்பலத்து ஆடுவார்.
திருக்கோயிலின் உள்ளே நுழைந்தவுடன் நமக்கு வலதுபுறத்தில் குரு பகவானுக்கென்று மிக பெரிய சன்னதி அமைந்துள்ளது. மஞ்சள் நிற ஆடையில் அமர்ந்த கோலத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் குரு பகவானை தான் நாம் இப்பொழுது கண்குளிர தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம்.
அம்பலத்து ஆடுவான். அலகில்
இரண்டு பிரகாரங்கள், அதாவது இரண்டு திருச்சுற்றுகள் கொண்ட இந்த திருக்கோயிலில் நாம் இப்பொழுது இரண்டாம் பிரகாரத்தில் இருக்கிறோம். மூலவரான சிவபெருமான் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் முதலாம் பிரகாரத்திற்குள் நாம் செல்வதற்கு இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று, கொடிமரம் நந்தியம்பெருமான் பலிபீடம் அமைக்கப்பட்டுள்ள கிழக்கு திசை பார்த்து அமைந்திருக்கும் இந்த நுழைவாயில். மற்றொரு நுழைவாயில் அம்பிகை சன்னதிக்கு நேரே அமைந்திருக்கும் தெற்கு திசை நோக்கி அமைக்கப்பட்டிருக்கும் நுழைவாயிலாகும். மூலவரான சிவபெருமானின் சன்னதிக்கு எதிரே அமைக்கப்பட்டுள்ள கொடிமரத்தின் உச்சி பகுதியை தான் நாம் இப்பொழுது தரிசனம் செய்கிறோம்.
மலரு சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். வேதவெற்பிலே புனத்தில் மேவி நிற்கும் அபிராம. வேதவெற்பிலே புனத்தில் மேவி நிற்கும் அபிராம. வேதவெற்பிலே புனத்தில் மேவி நிற்கும் அபிராம. வெடுபச்சி பாதபத்மம் மீது செச்சை முடி தோய. வேதவெற்பிலே புனத்தில் மேவி நிற்கும் அபிராம. வெடுபச்சி பாதபத்மம் மீது செச்சை முடி தோய. ஆதரித்து வேளை புக்க ஆரிரட்டி புயனேய.
அம்பிகை சன்னதிக்கு எதிரே தெற்கு திசை நோக்கி அமைக்கப்பட்டிருக்கும் நுழைவாயிலை தான் நாம் இப்பொழுது இங்கே பார்க்கிறோம்.
ஆரிரட்டி புயனேய ஆதரித்து வேளை புக்க ஆதரித்து வேளை புக்க ஆரிரட்டி புயனேய. ஆதரத்தோடாதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே. ஆதரித்து வேளை புக்க ஆரிரட்டி புயனேய. ஆதரத்தோடாதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே. காதுமுற்ற வீர பத்ர காளி வெட்க மகுடாம். காதுமுற்ற வீர பத்ர காளி வெட்க மகுடா. ஆகாசமுட்ட வீசிவிட்ட காலர் பத்தி இமையோரை. காதுமுற்ற வீர பத்ர காளி வெட்க மகுடா.
நந்தியம்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு மூலவரான சிவபெருமானை தரிசனம் செய்வோமா?
ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த முனிநான.
ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த முனிநான
கருவறையில் சிவபெருமான் திரு வல்லீஸ்வரர் என்ற திருநாமத்துடன் லிங்க திருமணியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இங்குள்ள மூலவரான சிவபெருமானை திருமால், அனுமன், குரு பகவான், சுக்ரீவன், ராமபிரான், பரத்வாஜர் மற்றும் அகத்திய முனிவர் ஆகியோரும் வழிபாடு செய்துள்ளனர். நாமும் நம்முடைய பிரார்த்தனையை திரு வல்லீஸ்வரரிடம் சமர்ப்பிப்போமா?
எழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே.
மூலவர் சிவபெருமான் சன்னதிக்கு அருகிலேயே தனி சன்னதியில் நின்ற கோலத்தில் நான்கு கரங்களுடன் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அம்பிகை ஜெகதாம்பிகையை தான் இப்பொழுது தரிசனம் செய்கிறோம்.
ஆதரித்து வேளை புக்க ஆதிரட்டி புயனே.
முதலாம் பிரகாரத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் நாயன்மார்களின் திருவுருவத்தை தான் தரிசனம் செய்கிறோம். மூலவர் சன்னதியின் மேலே அமைக்கப்பட்டுள்ள இந்த திருக்கோயிலின் விமானம் கஜபிருஷ்ட விமானமாகும். இந்த வகையான விமானம் யானையின் பின்புறத்தை போன்ற அமைப்பை உடையது.
சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும்
கருவறையை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள சுவர் கோஷ்டம் என்று அழைக்கப்படுகிறது. கோஷ்டத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் விநாயக பெருமானை தான் தரிசனம் செய்கிறோம்.
தெளிவு குருவின் திருமேனி காண்டல்.
கோஷ்டத்தில் நின்ற கோலத்தில் சங்கு சக்கரத்துடன் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் மகாவிஷ்ணுவின் திருவுருவம். அவருக்கு அருகிலேயே படைக்கும் கடவுளான பிரம்மாவின் திருவுருவத்தையும் நாம் தரிசனம் செய்ய முடியும்.
தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே.
கோஷ்டத்தில் அமர்ந்த கோலத்தில் மஞ்சள் நிற ஆடையில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் தட்சிணாமூர்த்தியின் அழகிய திருவுருவம்.
சிவ சிவ என்கில தீவினையாளர் சிவ சிவ என்றிட
கோஷ்டத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் துர்க்கை அம்மன்.
சிவ சிவ எல்லி தீவினையாளர் சிவ சிவ எல்லி தீவினை மாளும்.
நான் சிவ சிவ
ராகு மற்றும் கேது பகவானின் திருவுருவங்களை தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். அருகிலேயே முருகப்பெருமான் வள்ளி தேவசேனையுடன் தனி சன்னதியில் நின்ற கோலத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இந்த முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் திருப்புகழும் பாடியுள்ளார்.
சிவ சிவ எல்லிட தேவரும் ஆவர். சிவ சிவ எல்லிட தேவரும்
இரண்டு தேவியருடன் அருள்பாவிக்கும் விநாயகப் பெருமானின் உற்சவ திருமேனி.
ஆதிதானே. சிவ சிவ எல்லிட தேவரும்
பைரவரின் திருவுருவத்தை தரிசனம் செய்கிறோம். அருகிலேயே சந்திர பகவானையும் சூரிய பகவானையும் நாம் தரிசனம் செய்ய முடியும்.
எல்லிட தேவரும் ஆவர். சிவ சிவ எல்ல சிவகதிதானே.
அருணகிரிநாதரின் திருவுருவம் அருகிலேயே பாலமுருகன்.
சிவ சிவ எல்
தனி சன்னதியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரருடன் மீனாட்சி அம்மன். மற்றும் ஒரு விநாயகப் பெருமானின் திருவுருவத்தை தான் இப்பொழுது தரிசனம் செய்கிறோம். அருகிலேயே தனி சன்னதியில் அனுமனால் வழிபாடு செய்யப்பட்டுள்ள சிவபெருமானை தரிசனம் செய்ய முடியும்.
நாமம் செப்பல் தெளிவு குருவி.
இந்திரன் இங்குள்ள சிவபெருமானை வழிபாடு செய்ததால் தனி சன்னதியில் வெள்ளை யானை மீது அமர்ந்த கோலத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் இந்திரனின் திருமேனி.
குரு உரு சிந்தித்தல் தானே.
இந்த திருக்கோயிலினுடைய உற்சவ திருமேனிகளை தரிசனம் செய்வோமா?
சிவ சிவ என்கிற தீவினையாளர்.
இந்த திருக்கோயிலினுடைய இரண்டாம் பிரகாரத்தை வலம் வந்து கொண்டே இந்த திருக்கோயிலின் வரலாற்றை பார்ப்போமா? வியாழ பகவானுக்கு இரண்டு மகன்கள் பிறந்தனர். அவர்கள் பரத்துவாஜர் மற்றும் கரிக்குருவி என்கிற வலியன். அவர்களில் பரத்துவாஜர் பறவையாக பிறந்ததைக் கண்டு மனம் வேதனை அடைந்து பல புண்ணிய தலங்களுக்கு சென்று சிவபெருமானை வழிபட்டார். பரத்துவாஜர் இந்த திருக்கோயிலுக்கு வந்த பொழுது கொன்றை மரத்தின் அடியில் அருள் பாலித்துக் கொண்டிருந்த சிவலிங்கத்தை கண்டார். லிங்கத்திற்கு பூஜை செய்து வழிபாடும் செய்தார். சிவபெருமான் அவருக்கு காட்சி தந்து, சாப விமோசனம் கொடுத்து பரத்துவாஜரை பறவைகளின் தலைவனாகும்படி அருளினார். வலிதாயம் என்றால் கருங்குருவி என்று பொருள். பரத்துவாஜ முனிவர் கருங்குருவி வேடத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்து சாப விமோசனம் பெற்றதால் இந்த ஊருக்கு திரு என்ற அடைமொழியுடன் திருவலிதாயம் என்ற பெயர் ஏற்பட்டது. இங்குள்ள சிவபெருமான் வலியநாதர் என்ற திருநாமத்துடனும் வணங்கப்படுகிறார். இதன் காரணமாக இந்த தலத்தில் இன்றும் கூட புறாக்கள் அதிகமாக காணப்படுகிறது.
தேவரும் ஆவர் சிவ சிவ என்ன சிவகதிதானே.
அழகாக பராமரிக்கப்படும் திருக்கோயிலின் நந்தவனத்தை தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அவர் சிவ சிவ சிவ
தேவாரம் மற்றும் திருவாசகத்தில் உள்ள வரிகளை நந்தவனத்தில் எழுதி வைத்திருப்பது மிகவும் பாராட்டுக்குரியது.
சிவகதிதானே. சிவ சிவ என்ன சிவகதி தானே.
இந்த திருக்கோயிலினுடைய ஸ்தல விருட்சமானது பாதிரி மரமாகும். அந்த மரத்தை தான் நாம் இப்பொழுது இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம்.
வணங்குவாம் வேதவெற்பிலே புனத்தில் மேவி நிற்கும் அபிராம. வேதவெற்பிலே புனத்தில் மேவி நிற்கும் அபிராம. வேதவெற்பிலே புனத்தில் மேவி நிற்கும் அபிராம. வேடுபச்சி பாதபத்மம் மீது செச்சை முடி தோய. வேதவெற்பிலே புனத்தில் மேவி நிற்கும் அபிராம. வேடுபச்சி பாதபத்மம் மீது செச்சை முடி தோய. ஆதரித்து வேளை புக்க ஆரிரட்டி புயனேய.
மூலவர் கருவறைக்கு நேரே பின்புறம் அமைக்கப்பட்டுள்ள சிவலிங்கத்தை தான் தரிசனம் செய்கிறோம். அம்பிகையின் சன்னதியின் மேலே அமைக்கப்பட்டுள்ள கருவறையின் விமானத்தை இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆரிரட்டி புயனேய ஆதரித்து வேளை புக்க ஆதரித்து வேளை புக்க ஆரிரட்டி புயனேய. ஆதரத்தோடாதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே. ஆதரித்து வேளை புக்க ஆரிரட்டி புயனேய. ஆதரத்தோடாதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே. காதுமுற்ற வீர பத்ர காளி வெட்க மகுடாம் காதுமுற்ற வீர பத்ர காளி வெட்க மகுடா ஆகாசமுட்ட வீசிவிட்ட காலர் பத்தி இமையோரை காதுமுற்ற வீர பத்ர காளி வெட்க மகுடா ஆகாசமுட்ட வீசிவிட்ட காலர் பத்தி இமையோரை ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த முனிநாண ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த
திருக்கோயிலினுடைய நெய் தீபம் ஏற்றும் இடத்தில் அதிகமான பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்காக நெய் தீபம் ஏற்றி வழிபாடும் காட்சியை நாம் இங்கே காண முடியும்.
முனிநாண ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே, ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாள், ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே.
அருகிலேயே நவக்கிரகங்களுக்கு அமைக்கப்பட்டுள்ள தனி சன்னதியில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் ஒன்பது கோள்களின் அதிதேவதைகளை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆதரித்து வேளை புக்க ஆறிரட்டி புயனே, ஆதரித்து வேளை புக்க ஆதரித்து வேளை புக்க ஆறிரட்டி புயனேய ஆதரத்தோடாதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே. ஆதரித்து வேளை புக்க ஆறிர
அலங்கார மண்டபத்தில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் சிவன் பார்வதியின் உற்சவ திருமேனியை தான் இப்பொழுது தரிசனம் செய்கிறோம்.
காதுமுற்ற வீர பத்ர காளி வெட்க மகுடாம் காதுமுற்ற வீர
பழமையான திருக்கோயிலை தரிசனம் செய்த மன நிறைவுடன் அடியார்கள் அனைவரும் நீண்ட ஆயுளும் நிறைவான செல்வமும் மற்றும் உடல் மற்றும் மனநல ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் தங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். சிவாய நமக.
தீமையோரை ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த முனிநாண ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த முனிநான ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே, ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த முனிநாண ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே, ஓரெழுத்தில் ஆறெழுத்தை.